முதலமைச்சரின் வருகையை ஒட்டி பல்லடத்தில் அவசர அவசரமாக நடைபெறும் சாலை பராமரிப்பு பணிகள். நான்கு வருடங்களாக பொதுமக்களின் கோரிக்கைக்கு செவி சாய்க்காத அதிகாரிகள் முதல்வரின் வருகையால் மேலோட்டமாக சாலை அமைப்பதாக குற்றச்சாட்டு. திருப்பூர் மாவட்டத்தில் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்த நிலையில் திருப்பூரிலிருந்து உடுமலையில் உள்ள அரசு நிகழ்ச்சிக்கு அவர் சாலை மார்க்கமாக செல்ல உள்ளார். கடந்த நான்கு வருடங்களாக பல்லடம் முதல் உடுமலை வழியாக மூணாறு செல்லும் சாலை எந்த ஒரு பராமரிப்பு பணியும் செய்யாமல் குண்டும் குழியுமாக அதிக விபத்து ஏற்படும் சாலையாக இருந்து வந்தது. சாலையை அவசர அவசரமாக பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும், முதலமைச்சர் வருகையை ஒட்டி குண்டும் குழியுமாக உள்ள இடங்களில் மட்டும் பியாச் ஒர்க் செய்து சாலைக்கு மேக்கப் போடுவதாகவும், புதிதாக மின்கம்பம் அமைப்பது என பல்வேறு பணிகளை செய்து வருவதாகவும், ஆனால் கடந்த நான்கு வருடங்களாக எந்த ஒரு பணிகளையும் அதிகாரிகள் மேற்கொள்ளவில்லை எனவும் பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். பல்லடம் உடுமலை சாலையை முழுமையாக புதிய சாலையாக அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம்ங்க. என் பேர் பன்னீர் செல்வகுமாருங்க. நாங்கள் பல்லடத்தில் இருக்கிறோம். இது பல்லடம் உடுமலை சாலைங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் இன்னொரு ஒரு சில தினங்களில் இந்த பகுதியில் வர்றாருன்னு சொல்லிட்டு அவசர கோலத்தில் வந்து ரோட்டை வந்து மேக்கப் பண்ணுற வேலையை செஞ்சிட்ருக்குறாங்க. இந்த ரோடு வந்து மூணாறு உட்பட்ட பல சுற்றுலா தலங்களை இணைக்கும் ரோடாக இருக்குது. இது ஜிடி நாயுடு அவர்களால் போடப்பட்ட ஒரு பிரதான ரோடு. முதல் முதல்ல பஸ் போக்குவரத்து ஆரம்பிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் பழனி டு பல்லடம் சாலை மார்க்கமாக இது வந்து நேர்கோட்டில் இருக்கும், பெரிய வளைவுகள் எதுவும் இருக்காது. அந்த மாதிரி ஒரு சிறப்புமிக்க சாலைங்க இது. இது வந்து அதிகமான கோழிப்பண்ணை நிறுவனங்களும் விவசாய பொதுமக்களும் அதிகமாக பயன்படுத்துகிற இந்த சாலையில் இப்போ முதலமைச்சர் வராருங்கிற ஒரே காரணத்துக்காக அவசர கல கதத்தில் வந்து பல்லடத்துலேருந்து உடுமலை வரைக்கும் பேட்ச் ஒர்க் செய்கிறாங்க. வேகத்தடைகளை எல்லாத்தையுமே அகற்ற போகிறாங்க. இது பொதுமக்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி நிறைய ரோடுகள் குண்டும் குழியுமா இருக்கிறத நாலு வருஷத்துக்கு முன்னாடியே நாலு வருஷமாக இது கோரிக்கைகள் இருந்துகிட்டு இருக்குது. அப்போ எதுவுமே சரிப்படுத்தலை. இப்போ பல்லடத்தில் பொள்ளாச்சி சாலை உடுமலை ரோ சாலை பிரிவில் வந்து அந்த போர்டும் கூட இல்லை. பொள்ளாச்சி சாலை உடுமலை ரோடுன்னு ஒரு சாலை கைகாட்டியும் கூட கிடையாது. அந்த வேகத்தடைக்கு பக்கத்தால் இருந்து இப்போது முழுவதுமாக வந்து சாலையை பேட்ச் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க, அவசர கதியில் பண்ணுறாங்க. இது முதலமைச்சர் வந்துட்டு போனதுக்கப்புறம் அடுத்த மாதத்தில் இதே தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேட்ச் ஒர்க் போட்டது எல்லாமே போயிடும். அந்த அளவுக்கு தான் அது தரமாக இருக்குது. தரம் இல்லை இதில் சொல்லப்போனால், உண்மையாக சொல்லப்போனால். இப்போது அரசு அதிகாரிகள் நினச்சா ஒரே நாளில் இந்த சாலையை பேட்ச் ஒர்க் செய்ய முடியும் அப்படிங்கிறத இவங்களே காமிக்கிறாங்க. ஆனால் நாலு வருஷமாக இது கோரிக்கை இருந்தும் கூட செய்யலை, இது வரைக்கும் செய்யலை. முதலமைச்சர் வராங்கிற ஒரே காரணத்துக்காக அவசர கதியில் இதை செய்கிறாங்க. இப்போ ரோடு போடுறதுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல, நல்லபடியாக போடுங்கன்னு தான் சொல்கிறோம். நாலு வருஷமாக இது கோரிக்கை இருக்குது, போட சொல்லி கேட்குறோம். நிறைய தொழில் நிறுவனங்கள் விவசாய பெருமக்கள் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க.
பொதுமக்களோட உயிருக்கு ஆபத்து இருக்குது. நிறைய ஆக்சிடென்ட்டுகளும் ஆயிருக்குது. சாலை நடுவில் வந்து சின்ன சின்ன குழிகள் எல்லாம் ஏற்பட்டு நிறைய தடவை இது கோரிக்கை வச்சாச்சு. இதை உடனடியாக வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து முழுமையாக சாலை அமைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும்னு சொல்லி அதன் மூலமாக கேட்டுக்கிறோங்க.
ஆனால் அந்த வர்ணம்.
சாலைகளில் வந்து மின்கம்பங்கள் சாஞ்சு எல்லாம் களிமண் காடுன்னு சொல்லுவாங்க, நிறைய மின்கம்பங்கள் சாஞ்ச வகையில் இருந்தது. அது எல்லாமே இம்மிடியட்டாக உடனடியாக மின்சாரத்துறை அதிகாரிகள் ரெடி பண்ணுறாங்க. சாலை தடுப்புகளில் வர்ணம் பூசுகிறாங்க. இது வந்து முதலமைச்சர்கிட்ட வந்து இந்த பகுதி நல்லா இருக்குதுன்னு காமிக்கிறதுக்காக செய்கிறாங்க. ஆனால் இந்த பகுதி உண்மையிலேயே நல்லா இல்லை. சாலை அமைக்கலை, மின் கம்பங்கள் எல்லாமே சாஞ்சிருக்குது. இது வெளிப்பூச்சுக்காக ஒரு மேல் பூச்சு மேக்கப் செய்கிற வேலையை தான் செஞ்சிட்ருக்குறாங்க.